Welcome to Jeni Crime Cuts. August 29, 2023 Hyderabad. சம்பவம் நடந்த அன்னைக்கு ஸ்ரீனிவாஸ் ரெட்டி தம்பதி ஒரு ஃபங்க்ஷன் வீட்டுக்கு போயிருக்காங்க. அப்படி ஃபங்க்ஷன் வீட்டுக்கு போன அடுத்த நாள்லயே இந்த தம்பதியோட வீட்டுல ஒரு மரணம் ஏற்பட்டிருக்கு. அதாவது இந்த நபரோட பொண்ணு இறந்து போயிருக்காங்க. அந்த பொண்ணை கொலை பண்ணின அந்த கில்லர் யாரு, கொலைக்கான காரணம் என்ன? போலீஸ்க்கு பயங்கர சேலஞ்சா இருந்த இந்த கேஸ்ல போலீஸ் அவங்களோட ஸ்பெஷல் டீமை வச்சு கில்லரை எப்படி ரீச் பண்ணினாங்க அப்படிங்கிற பல ஷாக்கிங்கான விஷயங்களை பத்தி டீட்டெயிலா பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி கிரைம் கேசஸ் பத்தி தெரிஞ்சுக்க நினைக்கிறவங்க உங்களோட கனிவான ஆதரவை தெரியப்படுத்த நம்ம சேனலை Subscribe பண்ணி லைக் பண்ணுங்க. நிறைய பேர் லைக் பண்ணாமலேயே வீடியோ பாக்குறீங்க. நீங்க தர்ற ஒவ்வொரு லைக்கும் தான் உங்களோட ஆதரவை எங்களுக்கு தெரியப்படுத்தும். சோ எல்லாரும் மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி Subscribe பண்ணுங்க. ஆகஸ்ட் 29, 2023 ஹைதராபாத் கொருட்லா பகுதியில வாழ்ற ஸ்ரீனிவாஸ் ரெட்டி செங்கல் சூளை வியாபாரம் பார்த்துட்டு வராங்க. இந்த வியாபாரம் மூலமா அதிகமான லாபம் கிடைச்சதுனால இவரோட குடும்பம் ரொம்பவே வசதியான வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த நபருக்கு தீப்தி, சாந்தனான்னு 2 பொண்ணுங்களும் சாய் அப்படின்னு ஒரு பையனும் இருக்காங்க. மூத்த பொண்ணு தீப்தி இன்ஜினியரிங் முடிச்சதுக்கு அப்புறம் பூனேல இருக்கிற சாஃப்ட்வேர் கம்பெனில ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ரெண்டாவது பையன் சாயும் அதே மாதிரி சாஃப்ட்வேர் கம்பெனில ஒர்க் பண்றாங்க. ஆனா இந்த தம்பதியோட கடைசி பொண்ணு மட்டும் ஹைதராபாத்ல இருக்கிற இன்ஜினியரிங் காலேஜ்ல பிடெக் படிச்சுட்டு இருக்காங்க. கை நிறைய பணம் இருக்கிறனால இந்த நபர் தன்னோட 3 பசங்களையும் நல்ல படிப்பு படிக்க வச்சிருக்காரு. சில வருஷமா இந்த தம்பதியோட வாழ்க்கை இப்படியே தொடர்ந்துட்டு இருந்த இந்த டைம்ல சரியா ஆகஸ்ட் 28ஆம் தேதி தன்னோட ரிலேட்டிவ் வீட்டு மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு ஸ்ரீனிவாஸ் ரெட்டி தன்னோட ஒய்ஃப் மாலதியை கூட்டிட்டு கிளம்புறாங்க. அப்படி ஃபங்க்ஷன் வீட்டுக்கு போறதுக்கு முன்னாடி தன்னோட 2 பொண்ணுங்க கிட்டையும் 2 பேரும் வீட்டுல பத்திரமா இருங்க, யாரு கதவை தட்டுனாலும் ஓபன் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு அங்கிருந்து ஃபங்க்ஷனுக்கு கிளம்பியிருக்காங்க. இப்படி ஃபங்க்ஷன் வீட்டுக்கு போன இந்த தம்பதி தன்னோட பொண்ணுங்க கிட்ட பேசுறதுக்காக நைட் டைம்ல தன்னோட மூத்த பொண்ணுக்கு கால் பண்றாங்க. ஆனா ஃபுல் ரிங் போகுதே தவிர அந்த மூத்த பொண்ணு தீப்தி கால் அட்டன் பண்ணல. ஒருவேளை தன்னோட பொண்ணு பிஸியா இருப்பா, சோ கொஞ்ச நேரம் கழிச்சு கால் பண்ணலான்னு யோசிச்சுக்கிட்டே ஃபங்க்ஷன் வீட்டுல இருந்திருக்காங்க. சரியா 1 மணி நேரம் வெயிட் பண்ணியும் தன்னோட மூத்த பொண்ணு கிட்ட இருந்து கால் வரல. இதனால அந்த நபர் மறுபடியும் தன்னோட பொண்ணுக்கு கால் பண்றாங்க. ஆனா ஃபுல் ரிங் போகுதே தவிர இந்த டைமும் அந்த பொண்ணு கால் அட்டன் பண்ணல. இப்பதான் ஸ்ரீனிவாஸ் ரெட்டியோட மனசுல ஒரு வித பயம் வர ஆரம்பிக்குது. பயத்துல தன்னோட ரெண்டாவது பொண்ணுக்கு கால் பண்றாங்க. ஆனா அந்த பொண்ணோட மொபைல் ஸ்விட்ச் ஆஃப்னு வந்திருக்கு. இப்போ 3 பசங்களுக்கு அப்பாவா இருக்கிற அந்த நபரோட மனசுல ஏதோ ஒரு விஷயம் தப்பா நடக்கிற மாதிரி ஃபீல் ஆகிருக்கு. இருந்தாலும் தன்னோட பொண்ணுங்க 2 பேரும் தூங்கியிருப்பாங்க, அதனால காலையில கால் பண்ணலான்னு நினைச்சு அசால்ட்டா விட்டுட்டாரு.
இப்போ அடுத்த நாள் காலையில அந்த நபர் தன்னோட 2 பொண்ணுங்களுக்கும் கால் பண்றாங்க. ஆனா இந்த டைம்லயும் யாரும் கால் அட்டன் பண்ணல. சோ உடனடியா தன்னோட வீட்டு பக்கத்துல இருக்கிற நெய்பர்ஸ்க்கு கால் பண்ணி, என்னோட 2 பொண்ணுங்களும் நேத்து நைட்ல இருந்தே கால் அட்டன் பண்ணல, அவங்களுக்கு என்னாச்சுன்னு தெரியல. சோ சீக்கிரம் எங்க வீட்டுக்கு போய் அங்க என்ன நடக்குதுன்னு பாருங்க, அப்படியே என்னோட 2 பொண்ணுங்களும் அங்க இருந்தா எனக்கு கால் பண்ண சொல்லுங்கன்னு சொல்லிட்டு போன் காலை கட் பண்ணிருக்காங்க. இப்போ ஸ்ரீனிவாஸ் ரெட்டியோட வீட்டுக்கு போன அந்த நெய்பர்ஸ் வீட்டு கதவு வெளிப்பக்கமா லாக்ல இருந்ததுனால அந்த நபருக்கு கால் பண்ணி, இந்த மாதிரி உங்க வீட்டு கதவு வெளிப்பக்கமா லாக்ல இருக்கு, அதனால உங்களோட 2 பொண்ணுங்களும் வெளியில தான் எங்கேயாவது போயிருப்பாங்க, சோ நீங்க பயப்படாம இருங்கன்னு சொல்லி அந்த நபரை சமாதானப்படுத்துறாங்க. ஆனா தன்னோட 2 பொண்ணுங்களுக்கும் என்னாச்சுன்னு தெரியாம அந்த நபரால இருக்க முடியல. சோ உடனே தன்னோட ஒய்ஃபை கூட்டிட்டு ஹைதராபாத்ல இருக்கிற தன்னோட வீட்டுக்கு வந்திருக்காரு. அப்படி வீட்டுக்கு வந்த அந்த நபர் வெளியில இருந்த லாக்கை உடைச்சிட்டு வீட்டுக்குள்ள போறாங்க. இப்போ அந்த வீட்டுல இருந்த சோஃபால அந்த நபரோட மூத்த பொண்ணு பெட்ஷீட்டால போர்த்தி படுத்துட்டு இருந்திருக்காங்க. இப்போ இந்த டைம்ல அந்த பெட்ஷீட்டை விலக்கி பார்த்த அந்த பொண்ணோட பேரண்ட்ஸ் அதிர்ச்சியில உறைஞ்சு போயிருக்காங்க. ஏன்னா அந்த சோஃபால தீப்தி எந்த ஒரு அசைவும் இல்லாம சடலமா இருந்திருக்காங்க. இந்த சமயத்துல ஸ்ரீனிவாஸ் ரெட்டி தன்னோட 2வது பொண்ணை தேடுறாங்க. ஆனா அந்த பொண்ணு அந்த வீட்லயே இல்ல. இப்போ அந்த நபர் என்ன திங்க் பண்றாங்கன்னா, தன்னோட மூத்த பொண்ணை யாரோ கொலை பண்ணிட்டு 2வது பொண்ணை கடத்திட்டு போயிருக்கணும்னு நினைச்சு உடனடியா போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்றாங்க. இப்போ தீப்தியோட மர்ம மரணம் பத்தின இந்த கேஸ் ஹைதராபாத் ஃபுல்லா வேகமா ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிச்சிருக்கு. இந்த டைம்ல தீப்தியோட வீட்டுக்கு வந்த போலீஸ் தீப்தியோட பாடிய பாக்குறாங்க. அப்படி பார்க்கும்போது அந்த பொண்ணோட உடம்புல எந்த ஒரு வெளிப்புற காயமும் இல்ல. அந்த பொண்ணோட வாய்க்கு பக்கத்துல மட்டும் சின்னதா ஒரு கீறல் மட்டும் இருந்திருக்கு. இப்போ தீப்திய எதுக்காக கொலை பண்ணுனாங்க, யார் கொலை பண்ணுனாங்க அப்படிங்கிற கேள்விக்கு பதில் இல்ல. இப்போ அந்த வீட்டுல இருந்து காணாம போன சாந்தனாவை கண்டுபிடிச்சு இன்வெஸ்டிகேட் பண்ணுனா மட்டும்தான் இந்த கேஸ்ல உள்ள உண்மையான கில்லரை ரீச் பண்ண முடியும்னு நினைச்ச போலீஸ் சாந்தனாவுக்கு கால் பண்றாங்க. ஆனா சாந்தனாவோட மொபைல் ஸ்விட்ச் ஆஃப். சோ சாந்தனாவை கண்டுபிடிக்கிறதுக்காக 3 டீமா பிரிஞ்சு ஹைதராபாத்ல இருக்கிற பல இடங்கள்ல மும்முரமா தேடி இருக்காங்க. ஆனா பல இடத்துல தேடி தேடி போலீஸ் டயர்ட் ஆனாங்களே தவிர அந்த பொண்ணை பத்தின எந்த ஒரு தகவலும் கிடைக்கல. இந்த டைம்ல போலீஸ்க்கு தீப்தியோட பேரண்ட்ஸ் மற்றும் தீப்தியோட ஃப்ரெண்ட்ஸ் மூலமா ஒரு முக்கியமான தகவல் கிடைச்சிருக்கு. அது என்னன்னா, சாந்தனா உமர் ஷேக் அப்படிங்கிற நபர் கூட அடிக்கடி பேசிட்டு இருப்பா. சோ உமர் ஷேக் கிட்ட இன்வெஸ்டிகேட் பண்ணுனா சாந்தனாவை பத்தின எல்லா விஷயமும் தெரியும்னு சொல்லியிருக்காங்க. இதனால போலீஸ் உமர் ஷேக்கோட மொபைல் நம்பரை கண்டுபிடிச்சு அந்த நபருக்கு கால் பண்றாங்க. ஆனா அந்த நபரோட மொபைலும் ஸ்விட்ச் ஆஃபா இருந்ததுனால போலீஸோட எல்லா சந்தேகமும் உமர் ஷேக் பக்கம் திரும்புது. ஸ்ரீனிவாஸ் ரெட்டியோட 2வது பொண்ணு சாந்தனா மற்றும் உமர் ஷேக் இவங்க 2 பேரோட மொபைலும் ஆன்ல இல்லாததுனால மொபைல் சிக்னலை வச்சு அவங்க இருக்கிற இடத்த கண்டுபிடிக்க முடியல. சோ போலீஸ் மொபைலை ட்ராக் பண்ற ஐடியாவை விட்டுட்டு எந்த வழியில உமர் ஷேக்கை கண்டுபிடிக்கலான்னு யோசிக்கிறாங்க. ஒருவேளை உமர் ஷேக் சாந்தனாவை கூட்டிட்டு போயிருந்தா 2 பேரும் கொருட்லா பஸ் ஸ்டாண்ட்ல வச்சுதான் பஸ் ஏறி இருக்கணும்னு நினைச்சு பஸ் ஸ்டாண்டுக்கு போறாங்க. சரியா அவங்க நினைச்ச மாதிரி ஒரு பொண்ணு பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து பஸ் ஏறி போற மாதிரி ஒரு சிசிடிவி ஃபுட்டேஜ் கிடைச்சிருக்கு.
அந்த ஃபுட்டேஜ் சோசியல் மீடியா ஃபுல்லா இது காணாம போன சாந்தனா தான்னு வைரலா பேசப்பட்டது. ஆனா பஸ் ஸ்டாண்ட்ல இருந்த அந்த பொண்ணு சாந்தனாவா இல்லையான்னு உன்னிப்பா பார்த்ததுல அது சாந்தனா இல்ல வேற ஏதோ ஒரு பொண்ணுன்னு தெரிய வந்திருக்கு. சோ போலீஸோட இந்த முயற்சியும் தோல்வியை தந்திருக்கு. இருந்தாலும் தன்னோட முயற்சியை கைவிடாம இருந்த போலீஸ் கொலை நடந்து 2 நாளைக்கு அப்புறமும் சீக்கிரம் கில்லரை ரீச் பண்ணியே ஆகணும் அப்படிங்கிறதுக்காக உற்சாகமா வேலை பார்த்திருக்காங்க. இப்படிப்பட்ட இந்த சூழ்நிலையில காணாம போன சாந்தனா தன்னோட அன்னை சாயோட மொபைலுக்கு வாட்ஸ்அப்ல ஒரு வாய்ஸ் மெசேஜ் அனுப்பியிருக்காங்க. அந்த வாய்ஸ் மெசேஜ்ல அக்காவுக்கு என்ன நடந்தது, எப்படி இறந்து போனான்னு தெரியல, நான் அக்காவை கொலை பண்ணலன்னு பேசியிருக்காங்க. இப்போ எல்லாரோட கேள்வியும் என்னன்னா, சாந்தனா தீப்திய கொலை பண்ணலன்னா எதுக்காக வீட்டுக்கு வராம தலைமறைவா இருக்கணும் அப்படிங்கிறது தான். இந்த கேள்விக்கான பதில் கிடைச்சு இந்த கேஸை சீக்கிரம் சால்வ் பண்றதுக்கு சாந்தனாவை கண்டுபிடிச்சே ஆகணும்னு நினைச்ச போலீஸ் தீவிரமா இன்வெஸ்டிகேட் பண்றாங்க. விடாமுயற்சியோட வெற்றியா பல நாள் தேடுதலுக்கு அப்புறம் சாந்தனா ஒரு லாட்ஜ்ல இருக்கிறதா போலீஸ்க்கு தகவல் கிடைச்சிருக்கு. உடனடியா அந்த லாட்ஜுக்கு போன போலீஸ் அந்த லாட்ஜ்ல இருந்த சாந்தனாவையும் சாந்தனா கூட இருந்த அந்த உமர் ஷேக்கையும் அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. 2019வது வருஷத்துல பிடெக் படிச்சுட்டு இருந்த சாந்தனாவுக்கு அதே காலேஜ்ல படிக்கிற 25 வயசான உமர் ஷேக் கூட நட்பு ஏற்பட்டிருக்கு. இந்த நட்பு நாளாக நாளாக காதலா மாறி ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் லவ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. கிட்டத்தட்ட 2 வருஷம் லவ் பண்ணிருக்காங்க. இந்த டைம்ல சாந்தனாவோட அப்பா திருமண வயசுல இருக்கிற தன்னோட 2 பொண்ணுங்களுக்கும் வரன் பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனா சாந்தனா தன்னோட பேரண்ட்ஸ் கிட்ட, நான் ஒரு பையனை லவ் பண்றேன், அவனை தான் மேரேஜ் பண்ணலான்னு இருக்கிறேன், சோ நீங்க அக்காவுக்கு மட்டும் மாப்பிள்ளை பாருங்க, எனக்கு நான் லவ் பண்ற பையனையே மேரேஜ் பண்ணி வைங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா சாந்தனா லவ் பண்ற பையன் வேற மதத்தை சேர்ந்தவங்களா இருக்கிறனால ஸ்ரீனிவாஸ் ரெட்டி இந்த காதலுக்கு சகப்பு கொடி காட்டியிருக்காங்க. இதனால சாந்தனாவுக்கு என்ன பண்றதுனே தெரியல. தான் லவ் பண்ற பையன் கிட்ட இந்த விஷயத்த சொல்லி எங்க வீட்டுல நம்ம 2 பேருக்கும் மேரேஜ் பண்ணி வைக்க மாட்டாங்க, சோ நாம 2 பேரும் வேற எங்கேயாவது ஓடி போய் மேரேஜ் பண்ணிக்கலான்னு உமர் ஷேக்க கூப்பிடுறாங்க. ஆனா உமர் ஷேக் வசதி கம்மியான குடும்பத்தை சேர்ந்தனால உமர் ஷேக் கிட்ட போதுமான பணம் இல்ல. அதனால சாந்தனா கிட்ட என்ன சொல்றாங்கன்னா, என்கிட்ட சுத்தமா பணம் கிடையாது, இப்போ நாம 2 பேரும் வீட்டை விட்டு ஓடி போய் மேரேஜ் பண்ணினாலும் என்னால உன்னை சந்தோஷமா வாழ வைக்க முடியாது, ஏன்னா எனக்குன்னு எந்த ஒரு வேலையும் இல்ல, அதனால எனக்கு ஒரு நல்ல வேலை கிடைச்சதுக்கு அப்புறம் நாம 2 பேரும் மேரேஜ் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஆனா சாந்தனா அதெல்லாம் முடியாது, நாம 2 பேரும் சீக்கிரம் மேரேஜ் பண்ணணும், அப்படி சீக்கிரம் மேரேஜ் பண்ணலன்னா என்ன எங்க வீட்டுல வேற யாருக்காவது மேரேஜ் பண்ணி கொடுத்துருவாங்கன்னு சொல்லி உமர் ஷேக்க தொந்தரவு பண்ணிட்டே இருந்திருக்காங்க. இந்த தொந்தரவு தாங்க முடியாம ஃபைனலா உமர் ஷேக் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் உன்னை மேரேஜ் பண்ணிக்கிறேன், ஆனா நம்ம 2 பேரும் சந்தோஷமா வாழணும்னா அதுக்கு பணம் தேவைன்னு சொல்லி ஒரு ஐடியாவை கொடுத்திருக்காங்க. அந்த ஐடியா நல்லா இருந்ததுனால அந்த ஐடியாவையே எக்ஸிக்யூட் பண்ணலான்னு 2 பேரும் சேர்ந்து முடிவு பண்றாங்க. ஆனா அதுக்கான டைம் வர்ற வர வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அவங்க நினைச்ச மாதிரியே, அதாவது ஆகஸ்ட் 28ஆம் தேதி சாந்தனாவோட பேரண்ட்ஸ் மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு கிளம்பியிருக்காங்க. இப்போ சாந்தனா தன்னோட பேரண்ட்ஸை சந்தோஷமா வழி அனுப்பி வச்சுட்டு நைட்டு வர அந்த வீட்லயே வெயிட் பண்றாங்க.
இப்போ நைட் டைம்ல தன்னோட லவ்வருக்கு கால் பண்ணி, எங்க வீட்ல என்னோட அக்காவை தவிர வேற யாரும் இல்ல, அதனால நீ உடனே கிளம்பி எங்க வீட்டுக்கு பின்னாடி வந்து நில்லு, நான் சொல்லும் போது மட்டும் உள்ள வந்தா போதும்னு சொல்லியிருக்காங்க. சாந்தனாவோட அக்கா ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஜாப்ல இருந்ததுனால அன்னைக்கு அந்த நபரும் வீட்டுல தான் இருந்திருக்காங்க. இப்போ நைட் டைம்ல உமர் ஷேக் வாங்கி கொடுத்த 2 ஓட்காவை சாந்தனா வீட்டுக்குள்ள எடுத்துட்டு வந்திருக்காங்க. இந்த டைம்ல அக்கா தங்கச்சி இவங்க 2 பேரும் சேர்ந்து அந்த ஓட்காவை குடிச்சிருக்காங்க. குறிப்பா சொல்லணும்னா சாந்தனா ஓட்கா குடிக்கிற மாதிரி நடிச்சு தன்னோட அக்காவை மட்டும் அதிகமா குடிக்க வச்சிருக்காங்க. இப்போ ஓட்கா உள்ள இறங்குனதும் ஃபுல் போதையில இருந்த தீப்தி தன்னோட வீட்டுல இருந்த சோஃபாலேயே படுத்துட்டாங்க. தீப்தி இப்படி நல்லா தூங்குனதுக்கு அப்புறம் அன்டைம்ல, அதாவது ஆகஸ்ட் 29ஆம் தேதி அதிகாலை நேரத்துல உமர் ஷேக்க வீட்டுக்குள்ள கூப்பிட்ட சாந்தனா பீரோ லாக்கரை ஓபன் பண்ணி தன்னோட மேரேஜுக்காக சேர்த்து வச்சிருந்த 70 சவரன் நகை, 1,20,000 ரூபாய் பணம், இது எல்லாத்தையும் மூட்டை கட்டிட்டு இருக்கும்போது திடீர்னு ஏதோ ஒரு சத்தம் கேட்டு போதையில இருந்த தீப்தி எந்திரிச்சிருக்காங்க. இப்போ தன்னோட வீட்டுக்குள்ள உமர் ஷேக்க பார்த்ததும் தீப்தி கத்த ஆரம்பிக்கிறாங்க. அது நைட் டைமா இருந்ததுனால இந்த சத்தம் கேட்டு யாராவது வீட்டுக்குள்ள வந்தா பிரச்சனையாகிரும்னு நினைச்ச சாந்தனாவும் சாந்தனாவோட லவ்வரும் தீப்தியோட 2 கையையும் கட்டுனது மட்டும் இல்லாம வாய் மூக்கு இது ரெண்டையும் சேர்த்து பிளாஸ்டர் ஒட்டியிருக்காங்க. ஆல்ரெடி போதையில இருந்த தீப்தியால அசையவே முடியல. சரியா 10 நிமிஷம் தன்னோட வாயில இருந்த பிளாஸ்டரை கலட்ட ட்ரை பண்ணிருக்காங்க. ஆனா அவங்களால முடியல. இப்போ 10 நிமிஷத்துக்கு அப்புறம் தீப்தியோட உடம்புல எந்த ஒரு அசைவும் இல்லாம அதே சோஃபாலேயே இறந்து போயிருக்காங்க. இந்த டைம்ல தன்னோட அக்கா இறந்து போயிட்டாங்கன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் வாயில இருந்த பிளாஸ்டரையும் கையில கட்டி இருந்த கயிறையும் அவுத்துட்டு உமர் ஷேக் வந்த அந்த கார்லயே தப்பிச்சு போயிருக்காங்க. அப்படி அந்த கார்ல தப்பிச்சு போறதுக்கு முன்னாடி தீப்தி தூங்குற மாதிரி செட் பண்றதுக்காக பெட்ஷீட்டை வச்சு போர்த்தி விட்டுருக்காங்க. ஒருவேளை போலீஸ் வந்து பார்த்தா கூட ஓட்கா குடிச்சதுனாலதான் இறந்து போயிட்டா போலன்னு நினைச்சுப்பாங்கன்னு நினைச்சிருக்கா. ஆனா தீப்தியோட அட்டாப்சி ரிப்போர்ட்ல மூச்சு திணறல் ஏற்பட்டு தான் இறந்து போயிருக்காங்கன்னு தெரிய வருது. சோ இது கொலைதான்னு கன்ஃபார்ம் பண்ணின போலீஸ் சாந்தனா மற்றும் சாந்தனாவோட லவ்வர் உமர் ஷேக் இவங்க 2 பேரையும் அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. இது மட்டும் இல்லாம இந்த விஷயம் எல்லாம் தெரிஞ்சும் கொலைக்கு உடந்தையா இருந்த உமர் ஷேக்கோட அம்மா சையத் அலி, அக்கா ஃபாத்திமா, கார் டிரைவ் பண்ணின அதாவது உமர் ஷேக்கோட ஃப்ரெண்ட் ஹபீஸ் இவங்க எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. இந்த கொலைய பத்தி தீப்தியோட பேரண்ட்ஸ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சாந்தனா வீட்டுல இருந்த நகையை எல்லாம் எடுத்துட்டு தீப்திய உயிரோட விட்டுட்டு போயிருக்கலாம், ஆனா அப்படி பண்ணாம சொந்த அக்காவையே கொலை பண்ணிருக்கான்னு சொல்லி அழுதுருக்காங்க. இந்த கேஸோட விசாரணை இன்னும் வர கோர்ட்ல நடந்துட்டு தான் இருக்குது. காதலுக்கு கண் இல்லைன்னு சொல்லுவாங்க. அது உண்மையாகிற மாதிரி நாளுக்கு நாள் இந்த சொசைட்டில பல சம்பவங்கள் நடந்துட்டு தான் இருக்குது. லவ் பண்றது தப்பில்ல, நாம லவ் பண்றது நம்மளுக்கும் நம்மளை சுத்தி இருக்கிறவங்களுக்கும் எந்த ஒரு பாதிப்பையும் ஏற்படுத்தக்கூடாது. தான் சந்தோஷமா வாழ்றதுக்காக சொந்த வீட்டிலேயே திருடுற அளவுக்கு இந்த காதல் கொண்டு போய் விட்டுருக்கு. இது மட்டும் இல்லாம இந்த காதல் சொந்த அக்காவையே கொலை பண்ண வச்சிருக்கு. இப்படிப்பட்ட இந்த காதலை பத்தி நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. அப்படியே இதுவரை வீடியோக்கு லைக் பண்ணாதவங்க மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி Subscribe பண்ணுங்க.
இதே மாதிரி இன்னொரு கிரைம் கட்ஸோட வேற ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன்.